Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
அரசு அதிகாரிகள் மெத்தனம், மலை கிராம பேருந்து இல்லாமல் அவதி, பயணிகள் பரிதவிக்கும் செல்போன் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். திண்டுக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து 30/1/2024 செவ்வாய்க்கிழமை மதியம் 2:15 மணிக்கு சித்தரேவு, பெரும்பாறை, தாண்டிக்குடி, பண்ணைக்காடு வழியாக பூலத்தூர் செல்லும் ஒரே பேருந்து நேற்று டிரைவர் இல்லாததால் வேறு டிரைவர் வருவார் வருவார் என்று போக்குவரத்து அதிகாரிகள் கூறியதை நம்பி பெரும்பாறை, தாண்டிக்குடி, மங்களம் கொம்பு மற்றும் பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த குழந்தைகள் முதல் முதியோர்கள் என பல்வேறு பயணிகள் மாலை 6 மணி வரை இந்த பேருந்து செல்லும் என்று போக்குவரத்து அதிகாரிகள் சொன்னதை நம்பினோம் காத்து கிடந்து உள்ளனர். ஆனால் அவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இதனால் அரசு பேருந்து செல்லாததால் வசதியானவர்கள் கார்களில் சென்றனர். பணம் இல்லாதவர்கள் இரவு திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் கொசுக்கடியில் இருந்து இன்று காலைதான் ஊருக்கு செல்லும் பேருந்துக்கு செல்ல வேண்டும் என்று அதுவரையிலும் திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் காத்து கிடக்கும் அவல நிலையை ஏற்படுத்தியவர்கள் மீது அரசு நடவடிக்கை எடுத்திட வேண்டும். திண்டுக்கல் பேருந்தில் பயணிகளின் நிலை குறித்து அங்குள்ள பயணி பரிதாபத்துடன் எடுத்த செல்போன் வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இனிமேல் இதுபோன்ற அவல நிலை ஏற்படாதவாறு அரசு அதிகாரிகள் கொடைக்கானல், தாண்டிக்குடி, ஆடலூர் போன்ற மலைப்பகுதிகளுக்கு செல்லும் அரசு பேருந்துகளை நிறுத்தாமல் தொடர்ந்து இயக்கிட மாவட்ட ஆட்சியர் மற்றும் அரசு போக்குவரத்து அதிகாரிகளும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வேண்டுகோள். இப்போ மத்தியானம் 2 12 2:15 கிளம்ப வேண்டிய தாண்டிக்குடிக்கு சித்தரேவு திண்டுக்கல் பஸ் ஸ்டாப்லேருந்து சித்தூர் மேலே விடு பேட்டியக்காடு பெரும்பாறை மங்களகும்பு தாண்டிக்குடி பண்ணக்காட்டு வழியாக போலத்தூருக்கு போகக்கூடிய பஸ்ஸு இன்றைக்கி டிரைவர் இல்லைன்றதுக்காக இந்த வந்துருவார் வந்துருவார்னு சொல்லி ரெண்டு நாளே காலாச்சு. இப்போ 4:30 மணி ஆச்சு, 2.25 மணி நேரம் ஆகி போச்சு. பூரா பஸ்ஸுக்குள்ளே மக்கள் பூரா உட்காந்து வெயிலில் உட்காந்துருக்கோம். வேறு எங்களுக்கு வேறு பஸ்ஸு கிடையாது, இந்த ஒரு பஸ் தான் இருக்குது. அதிகாரிகளை கேட்டால் இந்த டிரைவர் வந்துருவார் வந்துருவார்னா இன்றைக்கி இப்போதைக்கு வரக்கானா வந்த டிக்கெட்டில் பாதி பேர் போயிட்டாங்க, மாறி போயிட்டாங்க. அதனால் இனியும் காலதாமதப்படுத்தாமல் போக்குவரத்துறை அதிகாரிகள் தான் இந்த பஸ்ஸுக்கு தாண்டிக்குடி போகிற பஸ்ஸுக்கு சீக்கிரமாக டிரைவரையும் நடத்துனையும் அனுப்பிவிட்டு இந்த பஸ்ஸை இயக்க உரிய நடவடிக்கைப்படி நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் போக்குவரத்து அதிகாரிகள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு கணேஷ் பாபு, சமூக ஆர்வலர், தாண்டிக்குடி. நன்றி, வணக்கம்.